Hello friends, welcome to Thanjai Thozhi. நம்ம இன்றைக்கி பண்ண போகிறது என்னென்னா முட்டை தோசை தாங்க. வெஜிடேரியன் முட்டை தோசை. அதுவும் என்றைக்கு வந்து முட்டையை வந்து வெஜிடேரியனில் சேர்த்தாங்கன்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, முட்டை தோசைக்கு ஈக்குவலாக வந்து டேஸ்ட்டு ரொம்ப அமேசிங்காக இருக்குங்க. வெஜிடேரியன் முட்டை தோசை தான் செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு கடாயில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் வந்து நல்லா காயணுங்க. காஞ்சதுக்கப்புறம் ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த வெங்காயத்தையும் இதோடு போட்டு நல்லா வதக்கி விடலாங்க. வெங்காயம் வந்து நல்லா வதங்கணும். ரொம்ப ப்ரௌன் கலராக வதங்கணும் அப்படின்னு தேவை கிடையாது. நல்லா வதக்கி விடுங்க. இப்போ வந்து இந்த வெங்காயம் வதங்கிறதுக்காக ஒரு ஹாஃப் ஸ்பூன் வந்துட்டு உப்பு ஆட் பண்ணுறேங்க. ஏன்னா சட்டுன்னு வதங்கிடும் வெங்காயம், அதனால் உப்பு ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ ரெண்டு பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இதோடு சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. நல்லா பச்சை மிளகாவும் வெங்காயமும் வதங்கணும். வதங்கினதுக்கு அப்புறமேட்டு நான் ரெண்டு தக்காளி, சின்ன சின்ன தக்காளி தாங்க, மீடியம் சைஸ் தக்காளி தான், அதை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் ஆட் பண்ணிக்கிறேன். இந்த தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கணும். ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் போடுங்க. போட்டுட்டு நல்லா வதக்கி விடுங்கங்க. நல்லா வதக்கும் போது இந்த மிளகாத்தூளோட வாடை இருக்கு இல்லையா, அது நல்லா போகணும். அது நல்லா வதக்கி விடுங்க. இப்போ ஜீரகத்தூள் ஒரு ஹாஃப் ஸ்பூன் ஆட் பண்ணுறேன். அதையும் வந்து நல்லா வதக்கி விடுங்க. வதக்கிட்டு இந்த ஸ்மெல் எல்லாமே போனதுக்கப்புறம் கொஞ்சோண்டு கரம் மசாலா தூள் போடுறேன். அதாவது ஒரு ஹாஃப் ஸ்பூன் கரம் மசாலா தூள் போடுறேன். அது ஜஸ்ட்டு ஃப்ளேவருக்காக தாங்க. நல்லா வந்து வதக்கி விடுங்க. இந்த ஸ்மெல் எல்லாம் வந்து நல்லா போகணும். நல்லா போனதுக்கப்புறம் ஒரு பவுல் வந்து ஃபுல்லாக நான் வந்து பன்னீர் வந்து துருவி வச்சுருக்கேன். அதையும் இதோட ஆட் பண்ணுறேங்க. இந்த பன்னீர் ஆட் பண்ணும்போது இந்த முட்டையோட ஃப்ளேவரும் சரி, அந்த டேஸ்ட்டும் சரி கொண்டு வரதே இந்த சீக்ரெட் தாங்க. நல்லா வதக்கி விடுங்கங்க. நல்லா வதங்கணும். பன்னீரை வந்து நம்ம ரொம்ப வந்து ஸ்மாஷ் பண்ணிடக்கூடாது. நல்லா வதக்கி விடுங்க. பன்னீர் பார்த்திங்களா, பன்னீர் தக்காளி எல்லாம் ஒன்றா வதங்கிடுச்சு பார்த்திங்களா. இப்போ ஒரு ஹாஃப் ஸ்பூன் வந்துட்டு மிளகுத்தூள் ஆட் பண்ணிக்கலாங்க. மிளகுத்தூள் ஆட் பண்ணிவிட்டு அதையும் வந்து நல்லா வதக்கி விடுங்க. ஏன் லாஸ்ட்டாக மிளகுத்தூள் ஆட் பண்ணுறேன்னா, மிளகு எப்பயுமே வந்து ஃப்ளேவர் கடைசியாக தாங்க கொடுக்கும். நம்ம எப்பயுமே வந்து சமையலில் வந்து மிளகு ரொம்ப வந்து குக் பண்ணோம்னா கசப்பு தன்மை வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் எப்பயுமே லாஸ்ட்டாக தான் மிளகை வந்து ஆட் பண்ணணுங்க. அதனால தான் நான் லாஸ்ட்டாக மிளகுத்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி பண்ணிவிட்டு நாலு கருவேப்பிலை, அதாவது ஒரு கொத்து கருவேப்பிலையை வந்துட்டு உருவி போட்டிருக்கேங்க. இதுவும் பார்த்திங்கன்னா நல்ல ஃப்ளேவர் கொடுக்குங்க. முட்டை தோசைக்கு ஈக்குவலாக நம்ம வந்து இந்த கருவேப்பிலை வந்து செம்ம சூப்பர் டேஸ்ட்டு கொடுக்குங்க. இப்போ ஒரு பவுலில் நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுக்கலாங்க. இப்போ வந்து கல் வந்து போட்டிருக்கேன் நான். இப்போது தோசைக்கல்லை போட்டு நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறமேட்டு ஒரு கரண்டி மாவு ஊற்றி நல்லா வந்து ரவுண்ட் ஷேப்பில் எப்பயுமே தோசை ஊற்றுவீங்க இல்லையா, ரொம்ப திக்காகவும் இல்லாமல் ரொம்ப தின்னாகவும் இல்லாமல் ஓரளவுக்கு மீடியமாக இந்த மாதிரி ஊற்றிக்கோங்க.
ஊற்றிட்டு இப்போ நம்ம வந்து பண்ணி வச்சுருக்கிற அந்த பன்னீர் கிரேவி இருக்கு இல்லையா, அதை இது மேலே வந்து ஸ்ப்ரெட் பண்ண போகிறோங்க. கொஞ்சம் எடுத்து வச்சு நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விடுங்க. நல்லா எல்லா பக்கமும் வந்து ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி நல்லா வந்து இப்படி பரப்பி விடுங்க. இன்னும் கொஞ்சம் தேவைப்படுது அப்படின்னா நம்ம வச்சு நல்லா வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விடலாங்க. இது வந்து ரொம்ப அமேசிங்காக இருக்கும், ரொம்ப ஃபில்ஃபில்லிங்காக இருக்கும். அதாவது ஒரு தோசை சாப்பிட்டிங்கனாலே உங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், இப்போ கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாம். விட்டுட்டு நல்லா வந்துட்டு தோசை வந்து கரண்டியை வச்சு இந்த மாதிரி வந்து நம்ம ஈக்குவலாக தேய்ச்சி விடலாங்க. தேய்ச்சி விட்டுட்டு நல்லா தோசை வேகட்டும். இப்போ பாருங்கள், நல்லா மொறு மொறுன்னு சைடெல்லாம் பார்த்தீங்களா, இப்போ தான் வெந்து வருது நல்லா. இப்போ நம்ம வந்து அப்படியே திருப்பிக்கலாம். அதாவது திருப்பி போடணுன்ற நீடு இல்லைங்க. இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள், கண்டிப்பாக குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்குங்க. இதுக்கு சைட் டிஷ்ஷே தேவையில்லை, அவ்வளோ அமேசிங்காக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு. Okay friends, bye, thank you. நீங்களும் செஞ்சு என்ஜாய் பண்ணுங்கள்.